இங்க பாரு, திரும்பவும் என்னை விட்டு போக மாட்டல்ல?
நாங்க போக மாட்டோம், இங்கதான் இருப்போம்.
நான் என் பேரன் தான் திரும்ப வரணும்னு நினைச்சேன், நீயும் வந்துட்ட. நாங்க போக மாட்டோம்னு வேற சொல்ற.
அது பாட்டி.
ஓ அப்படியா?
ஏ
நானும் என் வீட்லயே இருந்துடலாம் தான் நினைச்சேன். உங்க பேரன்தான் நான் இல்லாம இங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, ஏதோ போனா போதுன்னு தான் நான் வந்தேன்.
ம், அப்படியாடா?
அது ஆமாம் பாட்டி, காவேரி இல்லாமல் நான் எப்படி தனியாக வருவேன்? என்ன காவேரி?
ம் ம்
ம்.
ம் ம்.
ம் விஜய், நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடாவே இருக்கு.
ஏய், இங்க வா.
என்னையா?
உன்னை இல்லாம பின்ன வேற யார கூப்பிடுறனா? வா
ம்
போ.
வா. நல்லபடியா எனக்கு பேத்தியோ பேரனோ பெத்துக்குடு, சரியா? எப்பவும் போல ஓடுறது குதிக்கிறது இந்த சாகசெல்லாம் பண்ணக்கூடாது. ஆ, பொண்ணு மாதிரி அடக்க ஒடுக்கமா இருக்கணும், பொறுமையா உட்காரணும். ரொம்ப குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் வேலை செய்ய வேண்டாம், ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா?
சரிங்க பாட்டி.
எங்க வீட்டோட வாரிச பத்திரமா என் கையில பெத்து கொடுக்கணும்.
ம், பெத்து கொடுத்துட்டு நான் இங்க இருக்கலாமா இல்ல கிளம்பிடணுமா?
ஏய், ம் கொன்றுவேன் உன்னை. இனிமே இந்த வீட்டில் யாரும் இந்த பேச்சை பேசவே கூடாது. உன்னையும் சேர்த்துதாம்மா சொல்கிறேன்.
ம்.
நீ சொல்றதெல்லாம் இருக்கட்டும்டா, ஆனா அந்த பசுபதி திரும்ப வந்துட மாட்டான்ல? அவனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குடா. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே அவனுக்கு ஆக மாட்டேங்குதே, உடனே கிளம்பி பிரச்சனை பண்ண வந்துடுறானே.
அது ஏன்னு தோ இவங்க தான் சொல்லணும். பசுபதி இவங்களோட சம்மந்தி தானே? உங்க சம்மந்தி பத்தி தான் கேக்குறாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ம் ம்
ம் பாயிண்ட்டை பிடிச்சிட்டா.
ம்.
கரெக்டாக தானே சித்தி கேட்குறா?
டேய் ஏண்டா?
உங்கள் சம்மந்தி தானே, சொல்லுங்க.
ஐயோ ஆமா, பெரிய சம்மந்தி. ஒரே புள்ளடா. அவன் வேலை செய்யாம ஊதாரியா திரிஞ்சப்ப கூட நான் இவ்வளவு அவனை நினைச்சு கவலைப்பட்டதே இல்ல. என்னைக்கு அவன் பசுபதி பொண்ண கல்யாணம் பண்ணானோ அன்னையில இருந்து அவன் படாத பாடுபடுறான்.
சரி, நம்ம கூட தான் அவன் இல்ல, அந்த பொண்ணு கூட அவன் சந்தோஷமா வாழ்வான்னு பார்த்தா அதுவும் இல்ல. அந்த ராகினி எதுக்குதான் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணாலோ, அவகிட்ட மாட்டிக்கிட்டு என் புள்ள ரொம்ப அவஸ்தைப்படுறான்.
இதெல்லாம் நடக்கும்னு காவேரி அப்பவே சொன்னா. யாரு கேட்டா? உன் புருஷனும் சேர்ந்துட்டுல ஆடுனாரே.
அன்னைக்கு மட்டும் நீங்கள் காவேரி சொன்னதை கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையும் வந்திருக்காது சித்தி.
ம்.
இப்படி உங்கள் பையனை நினச்சி நீங்கள் புலம்பியிருக்கவும் தேவையில்ல.
அம், சரி விடுங்க. நான் ஏதோ விளையாட்டா ஆரம்பிச்சேன், உடனே அவங்க பக்கம் பாயிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி. சித்தப்பா கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா என்ன? ஏன்னா எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தோணல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அவர் ஆளே ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு. அந்த பசுபதி அவர் நினைச்ச மாதிரிலாம் இல்ல, பயங்கரமான வில்லனா இருக்கான். ராகினி பசுபதிக்கு ஒரே பொண்ணு. பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்து சொத்தெல்லாம் அடிச்சிடலாம்னு நினைச்சிட்டு போனாரு. ஆனா அங்க போனா கதையே வேறையால இருக்கு. அவர் அப்படியே அமைதியாயிட்டாரு.
ம் அந்த பசுபதியாலலாம் இனிமே நம்மள ஒன்னும் பண்ண முடியாது. அஜய் லைஃபையும் சீக்கிரமா சரி பண்ணிடலாம். நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ ம்
பாட்டி, உங்களுக்கும் தான் சொல்றேன், பசுபதி எங்க வாழ்க்கையில இனிமே வரவே மாட்டான். அவன் சாப்டர் க்ளோஸ்.
ஏதோ சொல்ற. ம், பார்க்கலாம். என்ன நடந்தாலும் சரி, விஜய் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது.
அப்ப நானு
ஆ, ஆமாம் பாட்டி, காவேரி இந்த வீட்டில் இருந்தால் தான் நான் இந்த வீட்டில் இருப்பேன்.
அப்படி சொல்லுங்க.
ஆ.
ம்,
என்ன பாட்டி, இப்ப என்ன சொல்லுவீங்க?
நீயும் இங்கேயே இருடி. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. ஆனா இந்த வீட்லயே இருங்க, சரிங்களா? எனக்கு அதான் வேணும்.
சமத்து பாட்டி. ம்.
சில ஃபைல்ஸ் எல்லாம் ஆஃபீஸில் இருக்குது மாமா. நம்ம எம்ப்ளாயி சுரேஷை எடுத்துகிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். நான் இப்போவே கால் பண்ணுறேன் மாமா.
ஆ, அதெல்லாம் வேணாம் மாப்பிள்ள. அதான் விஜய் வந்துட்டான்ல, இனிமேல் அவன் பார்த்துக்குவான்.
அது எப்படி எதுவுமே வேண்டான்னு தூக்கி போட்டு போனான், இப்போ திடீர்னு வந்த உடனே ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் தூக்கி கொடுத்துட முடியுமா?
மாப்பிள்ள, இது அவன் கம்பெனி. அவன் எப்போ வருவான் எப்போ போவான் இதெல்லாம் அவனோட விஷயம்.
இப்போ என்ன, விஜய் கொஞ்ச நாள் இல்லைன்னு பிஸ்னஸ் பாதிச்சிருச்சா என்ன? அது பாட்டுக்கு எல்லாம் நடந்து தானே இருக்கு.
நீங்களே இப்படிலாம் பேசலாமா? யாரும் இல்லாம ஆபீஸ் நடக்குதுன்னு அப்படியே விட்டா பிசினஸ் என்னத்துக்கு ஆகிறது? இதெல்லாம் விஜய் யோசிக்கணும்ல.
என்ன என்னோட பேர் அடிபடுது, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், ஆஃபீஸை பற்றி சும்மா பேசிகிட்டு இருந்தோம்.
ஆஃபீஸ் பற்றி என்ன?
டேய் அதை விட்றா. ஆமாம், என்ன வெயிட் போட்டே இருக்க?
ஆமாம் தாத்தா, அங்கே சரியான சாப்பாடு. அத்தை வேற சூப்பராக குக் பண்ணுறாங்களா, அதான் அவாய்டே பண்ண முடியல. இங்கே டயட்டில் இருக்கேன்னு எதுவும் பெருசாக சாப்பிடாம அப்படியே அவாய்ட் பண்ணிடுவேன். அங்கே அந்த கண்ட்ரோலே இல்லை, கவலையே இல்லாமல் சாப்பிட்டேன்.
ஓஹோ,
அங்கே செட்டப்பே வேறையா இருக்குது தாத்தா. எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்றோமா, அப்படி சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பிட்றோன்னு கான்ஷியஸ்னஸே இல்லை, அது பாட்டுக்கு உள்ளே போயிட்டே இருக்கு.
ம்
சாப்பாடு வேற டேஸ்டாக இருக்கா, என்னால் வேண்டான்னு சொல்லவே முடியல. மறுபடியும் ஜிம் போகணும். வெயிட் போட்டது ரொம்ப தெரியுதோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா ஒரு சுற்று தான் போட்டிருக்க.
அதுவும் சந்தோஷத்துல போட்ட வெயிட்னு நல்லாவே தெரியுது.
வரலாமா?
வா காவேரி, வா வந்து உட்காரு.
ம்.
அப்புறம் ரெண்டு பேரும் எப்போ ஆஃபீஸ் போகிறீங்க? இதை பாரு விஜய், நீ ஆஃபீஸ் போக மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்திருக்கேன், ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிடவே சொல்லிடாத. பழைய மாதிரி ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போகணும். நீ விட்டு போன நாள்ல இருந்தே ஆஃபீஸ் அப்படியே தான் இருக்கு. நாங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ணலை. சேலரி ஸ்லிப்பில் சைன் பண்ணுறேன், அதை தவிர நான் வேறு எதுவுமே பண்ணலை. மறுபடியும் நீயும் காவேரியும் ஆஃபீஸ் பொறுப்பை எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
சித்தப்பா இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாரோ?
ஆமாடா, அவருமே இப்போ தான் ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிருக்காரு. நான் போக வேண்டாம்னு தான் சொன்னேன், அவர் கேட்கல. யாருமே ஆஃபீஸ் போகலைன்னா யார் தாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுன்னு அவரே கிளம்பி போயிட்டார். அவர் பாட்டுக்கு எக்குத்தப்பா ஏதாவது மாத்திரேன்னு சொல்லி மாற்றிட்டாருன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம் விஜய். அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் போய் டேக் ஓவர் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஆஃபீஸ் போய் ஸ்டாஃபை மீட் பண்ணி நீங்கள் திரும்ப வந்துட்டீங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொல்லிடுங்க.
இந்த பாரு விஜய், லீடர்ஷிப் இல்லாமல் ஒரு டீம் சர்வே ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நிமிஷத்தில் நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்ட.
அதான் வந்துட்டேன்ல தாத்தா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க. ஓ, ஒரு நிமிஷம், இந்த வந்துடுறேன். ஹலோ.